நமஸ்காரம். ஆத்திச்சூடியில் ஃபர்ஸ்ட் ஒன் அறம் செய்ய விரும்பு. ஆ ஃபர்ஸ்ட் உயிரெழுத்து ஆ, அதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கா. ரொம்ப அழகா. ஔவை பாட்டிக்கு ஒரு நமஸ்காரம். I love you Avvai பாட்டி. ரொம்ப அழகா ரொம்ப அழகா சொல்லியிருக்கா. இதில் என்ன ஒரு சூக்ஷ்மம் அப்படின்னு கேட்டேன்னா, அறம் அப்படின்னா நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும், தர்மத்துக்கு கட்டுப்படணும், அப்புறம் நிறைய பேருக்கு உதவி செய்யணும். அப்போது இந்த மூணு விதமான குணங்கள் குணாதிசயங்கள் இருக்கிறவாளை வந்து கடவுளுக்கு ரொம்ப பிடிக்குமோ, கடவுளுக்கு ரொம்ப அப்படி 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 ரொம்ப பிடிக்குமோ. அப்போ அதனால தான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டான் அறம் செய்ய விரும்பு. ஸோ இது நம்ம நீ ஒன்றை வந்து கடவுளுக்கு நீ இருக்கணுமானா நீ இந்த மூணு குவாலிட்டியில் ஏதாவது ஒன்றுத்தை நீ பிடிச்சிக்கோ. ஏதோ ஒன்று இருந்தால் கூட பரவாயில்ல, பொய் சொல்லாமல் இருந்தாலும் கடவுளுக்கு பிடிக்கும். தர்மம், நிறைய தர்மங்கள், கல்வி தர்மம், என்னவோ என்ன தர்மம் பண்ணினாலும் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அண்ட் இன்னொருத்தருக்கு உதவி செய்யும் போதும் சரி, அது அவ நன்னா இருக்கணும்னு எண்ணும் போதும் சரி, கடவுளுக்கு ரொம்ப பிடிக்குமா. அது ரொம்ப முக்கியமாக. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு ஆத்திச்சூடியா அறம் செய்ய விரும்புன்னு சொல்லி கொடுத்துருக்கா. அதுவும் எப்போ சின்ன வயசுலேருந்தே அந்த அந்த குவாலிட்டி நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு அதுக்கு தான் சின்ன வயசுலேயே நம்ம வந்து படிக்கும் பாடத்திலேயே நம்ம வந்து ஆத்திச்சூடியெல்லாம் நம்ம படிச்சுட்டு தான் நம்ம மேலே வந்திருக்கோம் நிஜமா. ஸோ அது எவ்வளோ பேர் நம்ம கடைப்பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத அது அப்புறம் வச்சுடலாம், அதை தள்ளி வச்சுடலாம். ஆனால் இது ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம கடவுளுக்கு நம்மளை பிடிக்கணுமானா நம்ம கண்டிப்பாக இதை அறம் செய்ய விரும்பணும். கண்டிப்பாக நமக்கு அந்த ஒரு மூணு விதமான அறம்ங்கிற மூணு இதில் ஒன்றாவது நம்மக்கிட்ட இருக்க அந்த குவாலிட்டி இருக்கணும், அந்த குணம் இருக்கணும். இதுதான் இம்பார்ட்டண்ட். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.